Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் ஒரு வேஸ்ட்டு ட்ரேயை வச்சு சூப்பரான ஒரு வால் தோரணம் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டெண்ணா ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டில் நம்ம ஒரு ட்ரேயை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ட்ரேயை தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இதில் தான் வந்து ஒரு அழகான தோரணம் பண்ண போகிறோம். இந்த ட்ரே வந்து நான் எதிலிருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிஃப்ட் பாக்ஸில் வந்து சாக்லேட்டுக்கு வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீடியோக்கு எதுக்காச்சும் கிராஃப்ட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இதில் ஃபஸ்ட்டு போஸ்டர் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இது என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோன்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இது ரெண்டு கோட்டிங் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது வந்து ஒரு கோட்டிங் கொடுக்கும்போதே அழகாக இருந்துச்சு. இதை கலர் பண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஃபுல்லாகவே எல்லோ கலர் கொடுக்க போகிறதில்ல. இதில் வந்து ஒரு 6 or 7க்கு மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன். 6 or 7க்கு மட்டும் கொடுத்துட்டு மீதியை வந்து நம்ம லீஃப் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கலாம். மீதி பேலன்ஸ் இருக்கிறதில் வந்து லீஃப் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்கொயரை வந்து ஸ்கொயருக்கு மேலே நம்ம ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோனாக இருந்துச்சுன்னா அதையும் நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லோ கலர் ஸ்கொயரை வந்து திருப்பி வச்சுக்கோங்க. அதாச்சும் நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம்ல அந்த சைடு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டக்கூடாது. திருப்பி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கொஞ்சம் ஷைனிங் அடிக்கும். அதாவது கிளாஸ் ஷீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனால் அதை திருப்பி வச்சு அதில் நம்ம இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அது ஃபுல்லாகவே நம்ம அந்த ஸ்கொயரில் ஃபுல்லாகவே இது பண்ணிட்டோம், ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம லீஃப் கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த லீஃபில் நெக்ஸ்ட்டு ஸ்டோன்ஸை வந்து கோல்டன் கலர் ஸ்டோனோ இல்லை உங்கள்கிட்ட எந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் இருக்கோ அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அது பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து போஸ்டர் க்ரீன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு சேம் டைப் தான் நல்லா காய வச்சதுக்கப்புறமா நம்ம அதில் அந்த பீட்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரே இல்லாட்டி இது வந்து வேஸ்ட்டு பாட்டிலில் கூட, பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட ட்ரை பண்ணலாம். நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான கிராஃப்ட் தான். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து பீட்ஸ் வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் பீட்ஸாக இருந்ததுன்னா நம்ம அதை ஒட்டுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா இது வந்து நான் இது வந்து வாங்கி ஒரு 2-3 வருஷம்லாம் ஆகும். அதில் கம் போகாமல் இப்போவும் நான் ஒட்டும்போதும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஒட்டிட்டோம்.
இல்லைன்னா நீங்கள் இதில் வந்து கோல்டன் கலர் இந்த பீட்ஸ்க்கு பதிலாக கோல்டன் கலரில் பெயிண்ட் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேம் டைம் தான் நம்ம எல்லோ கலரில் வந்து ஒட்டும்போது திருப்பி வச்சு ஒட்டணும்ல, அதே மாதிரி தான் லீஃபையும் திருப்பி வச்சு ஒட்டிக்கோங்க. இப்போ ஒரு மேட் நூலோ இல்லாட்டி உங்ககிட்ட கோல்டன் கலர் லேஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், பெர்ஃபெக்டாக இருக்கும். பட் எனக்கு வந்து அந்த மாதிரி லேஸ் கிடைக்கல, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மேட் நூலை எடுத்து இந்த மாதிரி ஸ்கொயரெல்லாம் பார்த்து இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பாக தெரிகிற மாதிரி ஒட்டிட்டு இடையில இடையில லீஃபும் ஒட்டிட்டேன். லாஸ்ட்டு ரெண்டு ஸ்கொயரை மட்டும், இந்த லாஸ்ட்டு ரெண்டு அந்த ஷேப்புக்கு மட்டும் சேர்த்து வச்சு ஒட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் க்ளூகன் வச்சு ஒட்டினதுக்கப்புறமா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக எம்டியாக இருக்குது சென்டரில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா அதில் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிவிட்டு ரெட் கலர் ஸ்டோனை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக நான் ஒட்டி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போது நம்ம வாலில், நம்ம வீட்டு வாசலில் வந்து கெட்டி விட்டுட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப டக்குன்னு கொஞ்சம் ஈஸியாக பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.